ஏய், வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இப்படியா கட்டியிருந்த?
முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இந்தாங்க ஐயா.
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
ஏய், முதல்ல எப்படி கட்டுறா?
இப்படி கட்டிதையா, இப்படி கட்டிதையா, இப்படி கட்டிதே.
திரும்ப அப்படி கட்டுற ராஸ்கல்.
அதுல போடுங்க ஐயா.
சரி, இப்ப எங்க போற?
படவடி படத்துக்கு போறியா? எம்ஜிஆர் படத்துக்கு.
சினிமாக்கு போகும்போது இந்த கட்டுன திரும்பி வரும்போது எப்படி வருவ? ஏமா உனக்கு அறிவு இல்ல? நீ ஏன் சொல்லக்கூடாது?
நான் அப்பவே சொன்னேங்க, அவர் தான் கேட்கல.
ஏய், அங்க என்ன?
சும்மா பேசிக்கிட்டு.
யோ கான்ஸ்டபிள், அந்த வேட்டியை அப்படியே உருவு.
சரிங்க ஐயா. ஏய், கொண்டுறேங்க.
ஐயா ஐயா, இருக்க எங்கயா மடிப்பு கலையாம எடுத்துறியா?
கொண்டா கொன்றானே.
இருக்கியா கசங்கிருமியா? ஐயா ஐயா,
இந்தாங்க ஐயா.
ஏய், இந்த கட்டுக்கு உனக்கு 4 இன்ச்சு இருந்தா போதாது?
ஐயோ
கட்டுறா.
எது இதுயா?
என் வண்டி தொடக்க வச்சுக்கயா.
ஆகட்டுங்க ஐயா.
என்னங்க சாமி?
கட்டுறாங்கிறல்ல. இனிமே உன்னை இந்த பக்கம் பார்த்தேன்
ஐயோ
ஐயா
புட்ட பழுத்துரும். ஓடி போயிடு.
வேணாங்க, ஐயோ வேணாங்க, விட்டுருங்க.
ஓடான்றல்ல, ஓடுறா ஓடுறான்ற,
ஐயா ஐயா ஐயா, அடிக்காதீங்க.
சீக்கிரம்
ஓடி ஓடி.
ஓடு.
ஓடிடலாம் வாங்க.